புது புது கலர்ஸ் வந்திருக்குங்க. அதுதான் லைவ் காட்டிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், சேரீயோட டிசைன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி பிக் பார்டர் வந்துடும். இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மால் பார்டர் வந்துடும். இதோட ஓப்பன் வீடியோலாம் முன்னே நாங்கள் கொடுத்துருக்கோம், இருந்தாலும் இன்னொரு தடவை காட்டுறோம். இது வந்து பல்லு டிசைன், சேரீயோட பல்லு டிசைன். சேரீயோட ப்ளவுஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைனில் வந்துடும். ஒவ்வொரு சேரீலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் சேரீ கூட நீங்கள் எடுத்துக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு. கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 40 கலர்ஸ் இருக்குது. அடிக்கடி நாமளும் வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். எந்த ஒரு சேரீனாலுமே இப்போ நீங்கள் நம்ம காட்டுறதில் சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. எல்லாத்துலேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் இருக்குது. இது மட்டும் இல்லை, கலர் காம்ப்ரமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எந்த கலர் வேணும் சேரீ அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஜஸ்ட்டு நம்ம நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சி நம்ம டீமு ரிப்ளை பண்ணுவாங்க உங்களுக்கு இதோட ஃபார்மேட் எப்படின்ட்டு. இதோட open pictures, videos, model pic எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டு டெய்லியுமே அப்டேட் வரும். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா கீழே கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் டெய்லி அப்டேட் பார்க்கலாம். இன்னும் நிறைய டிசைன்ஸ் எல்லாமே உற்பத்தி விலைக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு கலர்லேயுமே ரெடி ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா 25 pieces ready stock available இருக்குது. ஷாப் ஓனர்ஸ், ரீசேலர்ஸ் எல்லாருமே காண்டாக்ட் பண்ணலாம். பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எந்த அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாம்பிளுக்கு திரும்ப ஒரு சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். சேரீயோட ஒன் சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மால் பார்டர் வந்துடும். ஒன் சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிக் பார்டர் வந்துடும். சேரீலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும். இது சேரீயோட பல்லு டிசைன், முந்தி. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், இது சேரீயோட ப்ளவுஸ் டிசைன். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைன் வரும் உங்களுக்கு. சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். எல்லாமே மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எந்த ஒரு சேரீனாலுமே சிங்கிள் சேரீ நீங்கள் வந்து நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கிற எந்த ஒரு சேரீனாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். இன்னொரு சேரீ ஓப்பன் பண்ணி காட்டு பாருங்கள். அழகான க்ரீம் கலர் சாரீஸ். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக் பார்டர் ஒன் சைடு வந்துடும், இன்னொரு சைடு ஸ்மால் பார்டர் வந்துடும். இது வந்து சேரீயோட முந்தி டிசைன் பாருங்கள், கிராண்டாக இருக்கும் மேங்கோ டிசைனில். சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது சேரீயோட ப்ளவுஸ் டிசைன். இது சேரீயோட உடல் டிசைன் ஃபுல்லாக வந்து இந்த கலரில் வந்துடும். எந்த ஒரு கலராக இருந்தாலும் நம்மக்கிட்ட uniform set sarees ready stock available இருக்குங்க. நீங்கள் சிங்கிள் சேரீயும் எடுத்துக்கலாம். பல்க் சேரீ பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஷாப் ஓனர்ஸ், ரீசேலர்ஸ் எல்லாருமே வந்து காண்டாக்ட் பண்ணலாம். எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான் நம்மளது எல்லாமே. இன்னொரு கலர் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் பேஸ்டல் லாவெண்டர் கலர்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டில் போயிட்டுருக்குங்க. இந்த கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சரி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். சேரீயோட முந்தி டிசைன் கிராண்ட் லுக்கில் வந்துடும்.
சேரீயோட ப்ளவுஸ் டிசைன் இது. எல்லா சேரீக்குமே ப்ளவுஸ் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சேரீ ஃபுல்லுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் கலர் இந்த மாதிரி வந்துடும். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.